பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, அன்புக்குரியவர்களே, சமீப காலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா கரூர்ல ஒரு துரு மரணம் ஏற்பட்டது. அந்த மரணம் எப்படிப்பட்ட மரணம் என்றால் மனித இனம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மரணம். குறிப்பாக சிலர் சொல்கிறார்கள் நாற்பத்தி ரெண்டு, சிலர் சொல்கிறார்கள் நாற்பத்தி ஒன்று, சிலர் சொல்கிறார்கள் ரெண்டு தாய் இறந்திருக்கிறாங்க, அவங்க ஹமலாக இருந்தார்கள், குழந்தை உண்டான நிலையில அந்த குழந்தை வயிற்றிலேயே இறந்து விட்டது என்பதாக சொல்லப்படுகின்ற சில செய்திகள்லாம் நமக்கு கிடைச்சிருக்கின்றன. ஆக மொத்தத்தில் இந்த அதிர்ச்சியான ஒரு மரணங்கள், இதுல பெண்களும் இருக்கிறார்கள், ஆண்களும் இருக்கிறார்கள், கல்யாணம் ஆனவர்களும் இருக்கிறார்கள், திருமணம் ஆகாதவர்களும் இருக்கிறார்கள், குழந்தைகளும் இருக்கிறார்கள். குழந்தைகள்ல ஆண் குழந்தையும் இருக்கிறது, பெண் குழந்தையும் இருக்கிறது. இதுல ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், ஒரு முஸ்லிம் சகோதரி இறந்திருக்கிறாங்க. ஏன் இறந்தாங்க, எப்படி இறந்தாங்க, யாரால இறந்தாங்க, யார் காரணம், அதை பற்றியெல்லாம் சோசியல் மீடியா முழுக்க முழுக்க நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அதை பற்றி நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை என்பது என்னுடைய கருத்து. இறந்த செய்தி மட்டும் உண்மை. இப்போ நம்ம பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த பெண், முஸ்லிமான பெண் இறந்திருக்கிறாங்களே, அவங்களுடைய ஈமான் நிலை என்ன, அதை பற்றி அல்லாஹ் அறிவான். ஒன்று. இரண்டாவது, அந்த குழந்தைகள் என்ன பாவம் செஞ்சுச்சு? குழந்தைகளுக்கு, சில குழந்தைங்களுக்கு என்னன்னே தெரியாது, எங்க வந்திருக்கோம், எதுக்கு வந்திருக்கோம், ஏன் இறந்தோன்னு கூட தெரியாது. இப்போ இந்த மாதிரி குழந்தைகளுடைய திடீர் விபத்தின் காரணமாக ஒரு மரணம் ஏற்படுகிறது என்றால் அந்த குழந்தைகளுடைய ஆகிரத் என்ன, ஆகிரத்துடைய விடை என்ன என்பதற்கு குர்ஆன் ஹதீஸுடைய தீர்வு என்ன, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய முடிவு என்ன என்று பார்க்கக்கூடிய விஷயத்தை தான் நாம் இங்கு சுருக்கமாக பார்க்க இருக்கின்றோம். ஹஜ்ரத் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சஹாபியே ரசூல், அதே போன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவி, நமக்கெல்லாம் தாயாக இருக்கிறார்கள். இந்த சந்தேகம், இந்த வினா, இந்த கேள்வி அவர்களுக்கே உண்டானது, உரித்தது. அந்த உதித்ததின் காரணமாக விடையை கேட்பதற்கு ரசூல்லாட்ட போறாங்க.
குல்து யா ரசூலல்லாஹ், நான் கேட்டேன் அல்லாஹ்வின் தூதரே, ஜராரியுல் முஃமினீன, அதாவது முஃமின்களுடைய முஸ்லிம்களுடைய குழந்தைகள் இருக்கிறார்களே, அவர்கள் குழந்தை பருவத்திலே இறந்து விட்டால் அவர்களுடைய முடிவென்ன, சொர்க்கவாசிகளா நரகவாசிகளா என்று கேட்கும் பொழுது நபி அவர்கள் சொன்ன பதில், காலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் ஆபாஇஹிம், அந்த குழந்தைகள் அவங்க அத்தா அம்மாவை வைத்து அல்லாஹ் தீர்வு செய்வான் என்ற ஒரு விடையும் சொல்லிவிட்டு இன்னொரு விடையும் சொல்கிறார்கள் நபி அவர்கள். அது என்னவென்று சொன்னால், என்னவென்று நாம் பின்னாடி பார்க்கலாம். இன்னொரு கேள்வி கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் ஜராரியுல் முஷ்ரிகீன, முஷ்ரிகீன் இணை வைக்கக்கூடிய மறுப்பாளர்களுடைய மாற்று சகோதரருடைய பிள்ளைகளுடைய நிலை என்ன, குழந்தை பருவத்திலேயே இறந்து விட்டால்? ஏன்னா குழந்தைகள் என்பது எதுவுமே அவங்க மேல கடமை ஆகாது. தொழுகை கடமை இல்லை குழந்தை பருவத்துல, நோன்பு கடமை இல்லை குழந்தை பருவத்துல. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில என்ன முடிவு என்று கேட்கும் பொழுது நபியவர்கள் இந்த கேள்விக்கும் பதில் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், மின் ஆபாஇஹிம், அவருடைய அம்மா அத்தாவை போன்று, வாப்பா அம்மாவை போன்று, அம்மா அப்பாவை போன்று அல்லாஹ் தீர்ப்பளிப்பான் சொல்லிவிட்டு, இந்த இரண்டு குழந்தைகள் முஸ்லிம்களுடைய முஃமின்களுடைய குழந்தைகளை பற்றியும் மாற்று சகோதரருடைய குழந்தைகளை பற்றியும் சொல்லும் பொழுது இன்னொரு விடையையும் இன்னொரு பதிலையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், வல்லாஹு அஅலமு பிமா கானு ஆமிலீன். இதுதான் ரெண்டு, இந்த ஹதீஸ்ல ரெண்டு இடத்துல நபி அவர்கள் பதிவு செய்வாங்க. வல்லாஹு அஅலமு பிமா கானு ஆமிலீன், வல்லாஹு அல்லாஹ் கானு அஅலமு விளங்குகின்றான், அல்லாஹ்வுக்கு தெரியும், அவன் அறிகின்றான். பிமா கானு ஆமிலீன, இந்த இறந்த குழந்தைகள் அது முஸ்லிமுடைய குழந்தையாக இருந்தாலும் சரி, முஃமினுடைய குழந்தையாக இருந்தாலும் சரி, முஷ்ரிகீன்களுடைய குழந்தையாக இருந்தாலும் சரி, ஹிந்து சகோதரருடைய குழந்தையாக இருந்தாலும் சரி, யூதனுடைய குழந்தையாக இருந்தாலும் சரி, மஜூசி கிறிஸ்தவருடைய குழந்தையாக இருந்தாலும் சரி, எந்த குழந்தையாக இருந்தாலும் சரி, பிமா கானு யா ஆமிலீன வல்லாஹு ஆலமு, அவங்க என்ன அமல் செய்வார்கள் செய்திருப்பார்கள் என்பதை அல்லாஹ் அறிவான். அதன் முடிவில் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொர்க்கத்தையும் நரகத்தையும் வழங்குவான் என்பதுதான் மார்க்க தீர்வாக இருக்கிறது. இந்த ஹதீஸ் அபூதாவுதில் இடம்பெற்ற ஹதீஸாக இருக்கிறது. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர் சகோதரர்களே, அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் ஹாத்திமா பில் ஹைர் என்று சொல்வார்கள், நல்ல மௌத்தை, ஈமானுடைய மௌத்தை நசீபாக்கி தருவானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.